ஒரு நிறுவனத்தை தொடங்குகிறோம், ஒரு கடையை வைக்கிறோம். அப்போ நம்ம நண்பர்கள் வந்து வாழ்த்தும் போது இந்த சொற்றொடர் தவறாமல் இடம்பெறும். ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரோடி அப்படிம்பாங்க. ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரோடி. இது நிறைய பேர் கொஞ்சம் மாற்றி சொல்லிடுறாங்க. சமயத்துல ஆள் போல் தழைத்துன்னு சொல்லாம ஆள் போல் வேரோடி அருகு போல் தழைத்து அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா சொல்லணும், ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி. ஆலமரம் சின்ன விதையில இருந்து அவ்வளவு பெரிய மரம் வருது. அது ஆலமரம் தான் வேற ஆழமா விட்டு அப்புறம் விழுது ஊன்றும். அதுதான் ஆள் போல் தழைத்து நேர பெரிய சின்னது பெரிய மரமாயிரும். அருகு போல் வேரோடி. இதுக்கு என்ன பொருள்னா, இன்றைக்கு நீ ஒரு கிளை ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிற, சின்ன ஹோட்டலா சின்ன இடத்துல ஆரம்பிச்சிருக்க, இது ஆலமரம் போல பெரிய ஹோட்டலா வரணும். அந்த ஒரே ஒரு ஹோட்டல், ஒரே ஒரு நிறுவனம் மிக பெரிய அளவிலே வளர்ச்சி கண்டு 10 பேருக்கு மேஜை போட்டிருக்க, 1000 பேர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு இருக்கணும். 10 பேர் வேலை பார்க்குறாங்க, 1000 பேர் வேலை பார்க்கணும். அப்படி பெரிய ஹோட்டலா வளரணுங்கிறது தான் ஆள் போல் தழைத்தல். அருகு போல் வேரோடுதல்னா, இன்றைக்கு இந்த ஊர்ல ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஹோட்டல் தமிழகத்தின் எல்லா ஊர்லயும் கிளை பரப்ப வேண்டும். ஒரு 150 200 கிளை பரப்ப வேண்டும். உலகம் எங்கும் ஒரு 400 கிளையை நீ ஆரம்பிக்கணும். இந்த ஒரு இடத்துல இருந்து வேர் அப்படியே ஓடி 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 எல்லா இடத்துலையும் கிளைகள் உண்டாக்கணும் என்றால், அந்த அருகு ஒரு இடத்துல வைத்தா வேர் அப்படியே விட்டு விட்டு படர்ந்து தரை முழுவதும் படர்ந்து விடும். அதே போல இன்று தொடங்குகிற உன்னுடைய இந்த நிறுவனம் எல்லா பக்கமும் பரவ வேண்டும். அதனால்தான் அருகு போல் வேரோடி, வேர் ஓடுற இடமெல்லாம் வரும் அது. அப்ப ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி நிலைத்து பெரியதாகி வளர்ந்து பரவ வேண்டும் என்பதற்காக அருமையான இந்த மரபு தொடர் பயன்படுத்தப்படுகிறது.